வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil மக்களுக்கு உங்கள் அன்பான டிவைன் தினேஷன் வணக்கம். நவம்பர் மாத பலன்கள், சரிங்களா? இந்த நவம்பர் மாதம் வந்து இந்த வருஷத்துலேயே ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா நிறைய நிகழ்வுகள், குரு அதிசார பயிற்சி நடக்குது, சரிங்களா? நிறைய நிகழ்வுகள் நடக்க போகுது. இதனால எந்த ராசிக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசி இயற்கையாகவே முக வசீகரம், அழகுன்றதை தாண்டி முக வசீகரம். முக்கியமாக அவங்க பற்கள், நெத்தி, முகம் வந்து பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்க திட்டினா கூட கொஞ்சம் கேட்கும் போதே அழகாக திட்டுறான்டான்னு தோணும். அப்படி இருக்க ஒரு அழகான முகத்தோற்றம் உடையவங்க தான் ரிஷப ராசி. அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது? ஓகே, உங்களுக்கு ஏழரை சனி நடக்கலனாலும் சனி பகவான் வந்து மூணாவது வீடாக பார்த்துட்டு இருக்காரு. ஸோ சின்ன சின்ன ட்ரபிள்கள் இருந்துகிட்ருக்கும். ஆனால் 3 மாதமாக குரு பகவானும் உங்கள் தனஸ்தானத்தில் இருந்தார். ஸோ அதனால் உங்களுக்கு பைசாவும் கையில் தங்கியிருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு மூணாவது வீடு ஆனால் கடகத்துள்ள போகிறார். ஸோ என்னென்ன நடக்கும்னா, படிக்கிற குழந்தைங்க, முதல்ல படிக்கிற குழந்தைங்க எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க சூப்பராக எழுதுவாங்க, நல்லா படிப்பாங்க. வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, இப்போ ஜிஆர்இ, ஜிமேட் எக்ஸாம்லாம் எழுதுவாங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. அவங்களாம் எழுதுறதுக்கு நவம்பர் மாதம் சூப்பரான மாதம். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க, அதாவது எக்ஸாம் காம்படிட்டிவ், நீங்கள் படிப்புக்கு சம்மந்தமாக எழுதுறீங்களோ, வேலைக்கு சம்மந்தமாக எழுதுறீங்களோ, இல்லை வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, காம்படிஷனில் இருக்கிறவங்க ரிஷபராசி மக்கள் இந்த நவம்பர் மாதம் ஜெயிக்கிறதுக்கு பயங்கரமான சாத்தியக்கூறுகள் இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லிட்டிகேஷன்ஸ், என்ன சொல்கிறது, லீகல் சம்மந்தமாக, டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக, கோர்ட் சம்மந்தமாக, இதுலேயும் நீங்கள் ஜெயிக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது ரிஷபராசிக்காரங்க. உங்களோட இளைய சகோதரர்கள் சகோதரிகள் ஏதாவது சண்டை சச்சரவு போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட சரிப்படுத்துறதுக்கான நல்ல சூழ்நிலை. இது வீட்டில் மட்டும் இல்லை, ஆஃபீஸ்லேயும் உங்களோட ஜூனியர்ஸ்லாம் இருப்பாங்க. ஜூனியர்ஸ் கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனை ஆகிடுச்சு, இந்த அப்ரைசல்லாம் நடந்திருக்கும் செப்டம்பர் மாதம், அதிலலாம் ஏதோ மனஸ்தாபம் வந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கான பர்ஃபெக்டான டைம் இது. சூப்பர். நாலாம் வீட்டில் கேது இருக்கார். இப்போ வண்டி வாகனம்லாம் வாங்கிறது தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி 5ல் சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் வீட்டில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும், பசங்களோட சண்டைகள் இருக்கும். ஆனால் ஜெயிக்கிறதுக்கான வழி பெஸ்ட்டு, உங்களுடைய பொறுமை. ரிஷப ராசின்றது, ரிஷபம்ன்றது ரொம்ப பொறுமை. அது முட்டி தள்ளுச்சுன்னா சிங்கத்தையே தூக்கி அடிச்சிடும் rishabam. ஆனால் அதோட பொறுமை தான் அதோட பலமே. அந்த பொறுமையை பத்திரமா காத்துக்கிட்டு அப்படியே இருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பொறுமை எப்படி பண்ணுறதுன்னு தெரிலனா கேசரி முதிரை, நாக்கை மேலே மடிச்சுட்டு உக்கார்றது. பெரிய பெரிய சித்தர்கள், அகோரிகள், 200 வருஷம் 300 வருஷம் வாழ்கிற ஆமை, 6 மாதம் தண்ணியே இல்லாமல் பாதை உள்ள இருக்க தேரை எல்லாமே பண்ணுறது அது கேசரி முதிரை தான். இதை பண்ணிங்கனாவே பொறுமை ஜாஸ்தியாகும், உடம்புல பவர் ஏறும். இதையும் நீங்கள் பண்ணலாம். இது நல்ல விஷயங்கள். 7ஆம் வீட குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுறவங்க சூப்பராக பண்ணலாம். நல்ல டைமிங். கல்யாணமே ஃபிக்ஸ் பண்ணுறது எப்போனா இந்த நவம்பர் மாதம் பண்ணலாம். மார்கழிக்கு முன்னாடி பண்ணிவிடுங்க. டைமு வந்து பக்காவாக இருக்குது. கல்யாணம் பண்ணுறதுக்கு சூப்பரான டைம். அப்படி ஏதோ கல்யாணம் ஆனவங்க ஏதோ சண்டை சச்சரவில் இருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படின்னா இப்போ போயிட்டு பேசி சமாதானப்படுத்துறதுக்கும் இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டான டைம் பண்ணுங்க. ஒரு ஆடட் விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ரிஷபம்ன்றது சுக்கிரன் ராசி. ஸோ நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது நீங்கள் வந்து ஒரு பாலில் செஞ்ச ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, பால் கோவாவோ, ஸ்வீட்டு எப்படி நம்ம போகும்போது ஸ்வீட்டு பழங்கள் வாங்கிட்டு போவோம்ல, பால் சம்மந்தான பொருட்களை வாங்கிட்டு போவோம். ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும், உங்களுக்கு அது நல்லாவும் வேலை செய்யும். ட்ரை பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் நல்லா வேலை செஞ்சதோ கீழே கமெண்ட்ஸ்லேயும் போடுங்க. ஸோ எனக்கும் ஒரு ஃபீட்பேக் தெரியும். இது வந்து நான் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சொல்லி ரிசல்ட் வந்த விஷயம் தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் கீழே கமெண்ட்டில் போடுங்க, நம்ம பார்ப்போம். சரிங்களா? இன்னொன்று, அதே மாதிரி திருப்பியும் படிப்பு 9ஆம் வீட்டையும் குரு பார்க்குறாரு. நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு அப்ளை பண்ணுறவங்கலாம் பண்ணுறது சூப்பரான டைம். ஹையர் ஸ்டடீஸ் வந்து அப்ராடுக்கெல்லாம் வந்து வின்டர் அப்ளிகேஷன்லாம் வரும். இந்த டைமில் போடுங்க. இல்லை நீங்கள் ப்ரொமோஷனுக்கு எதனா எழுதணுன்னாலும் இது வந்து ரொம்ப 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 நல்ல டைம். உங்களுக்கு தொழில் ஸ்தானமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. முக்கியமாக வெளிநாடு போகிறவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணலாம். அதுலேயும் முக்கியமாக மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்க்கு போகிறவங்க ட்ரை பண்ணுறதுக்கான ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான டைம் இது. சரிங்களா? லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு 11ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். நீங்கள் ஏதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறீங்க, ஏன்னா நீங்கள் நம்ம வந்து சுக்கிரன் வீடு, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த லக்கு சம்மந்தமாக நிறைய ட்ரை பண்ணுவோம். லைட்டாக அடியும் வாங்குவோம். அடி வாங்காமல் தப்பிக்கிறதுக்கான வழி சொல்கிறேன். ஏதாவது இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் போட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த பணத்தை வெளியே எடுத்துருங்க. அது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரிஷபராசி பிடிக்க வேண்டிய கடவுள் கண்ணை மட்டும் பெண் தெய்வம், அழகான பெண் தெய்வம் லக்ஷ்மி.
இல்லை அம்மனே ரொம்ப அழகாக இருக்க லலிதாம்பிகை, இந்த மாதிரி அம்மனை பிடிச்சிக்கோங்க. அந்த அம்மன் ஃபோட்டோவை வச்சு வழிபடுங்க. உங்களுக்கு ஆக்கர்ஷண சக்தி ரொம்ப ஜாஸ்தியாக வரும். சந்தோஷமாக இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். மேலும் அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 20 வரைக்கும் ஒரு 62 நாள் குரு அதிசார பயிற்சி நடக்குது. ஸோ குரு பயிற்சினா என்ன, குரு அதிசார பயிற்சினா என்ன? குரு பயிற்சினா ஒரு வீட்டில் இருந்து இப்போ நார்மலாக ஒரு மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு மூவ் ஆகுறார் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா அது குரு பயிற்சி. சரி, இது மூவ் ஆகுறாரு. இதுலேயே நடுவில் கொஞ்சம் ஒரு 60 நாள் முன்னும் பின்னுமெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஏன்னா கிரகங்கள்ன்றது ஒரே வட்டப்பாதையில் ஒரே மாதிரி போகாது. இது வந்து ஒரு சயின்ஸ் தான். கொஞ்சம் முன்னும் பின்னும் போகும். இந்த மாதிரி முன்னாடி போகிறது தான் அதிசார பயிற்சின்றோம். அதுதான் இப்போ இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 20 வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த அதிசாரம் அப்போ என்னென்ன நடக்கும்னா, நிறைய பேருக்கு பலன்கள் மாறும். கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். ஜாபு ப்ரமோஷன் தேடுறவங்களுக்கு ப்ரமோஷன் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தேடுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணம் வரவு நிறைய பேர் அதிகரிக்கிறதுக்கு தேடுறவங்க எல்லாருக்குமே பண வரவு கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய மாறுதல் கிடைக்கும். குருன்றது முழு சுப கிரகம். ஸோ சுப நிகழ்ச்சியாக ஜாஸ்தியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நோய் நொடிகள்லாம் குறையும். அதிகமான பண வரவுகள் வரும். அதை நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக நிறைய நீங்கள் கையெழுத்து போடுறது வரும். அது உங்களுக்கே சாதகமாக முடிகிறதுக்கும் நிறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்மளுக்கு இந்த அக்டோபர் மாதத்துலலாம் வந்து சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இருந்தது. ஸோ நிறைய தடங்கள், நிறைய பேருக்கு அந்த வேலை, பண வரவு, குடும்ப விஷயங்கள், நிறைய விஷயத்தில் அந்த தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது. இந்த நவம்பர் மாதம் சூரியன் செவ்வாயுமே வேறு வேறு வீட்டுக்கு பிரிஞ்சிட்டாங்க. ஸோ அதனால் அந்த தடங்கள் வந்து அதுவே கம்மியாயிடுச்சு. ஸோ இதுவே பெரிய விஷயம் நம்மளுக்கு. அந்த தடங்கள் எது இருந்ததோ அந்த தடங்கள் எல்லாமே இப்போ கம்மியாயிடுச்சு. கூட அந்த தடங்கள் பிரிஞ்சு குரு பகவான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுனால சுபிட்சமான விஷயங்கள் வந்து ஒன்றும் நல்ல ஜாஸ்தியாக மேலே வர்றதுக்கு வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதம் வந்து ரொம்ப சுபிட்சமான மாதம். எவ்வளவு இதை கரெக்டாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவும் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே என்ன தெய்வங்கள்லாம் வழிபடணும், எப்படி வழிபடணும்னு ஃபுல்லாக சொல்லியாச்சு. எந்த நாளில் வழிபடணும், எந்த மாதிரி வழிபடணும்னு அதை ஃபுல்லாக கேட்டு அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல விஷயங்கள் வர வாழ்வோம். மேலும் உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை இந்த வண்டி வாகனம் வாங்கணும், இங்கே வீடு வாங்கணும், எந்த திசையில் வாங்கணும், இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு குறிப்பிட்டு எதனா கேள்விகள் இருந்தால் கீழே இருக்க நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.